Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, உடல் எடையை குறைக்க ஒரு சூப்பரான ஹோம் ரெமடி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதை ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். இதை எளிமையான முறையில் நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி இதை டெய்லியும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வர்றப்ப நம்மளோட உடல் எடை வேகமாக குறையுங்கிறது உறுதி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நாம் இப்போ இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்கிற அந்த பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ஃபர்ஸ்ட் எடுத்துருக்கிற ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதினா இலை. இந்த புதினா இலை உடல் எடையை குறையக்கூடிய ஒரு மா மருந்துனே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கு இந்த புதினா ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த புதினாவை நம்ம சாப்பாட்டில் ஒரு மணமூட்டியாக சமைச்சு சாப்பிட்டுட்ருக்கோம். ஆனால் இது உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வர்றப்ப நம்ம உடம்புல ஆரோக்கியம் மேம்பட்டு நம்ம உடம்புல இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகும். இந்த புதினால ஆன்டி ஆக்சிடென்ட்கள், மென்தால், பைட்டோ நியூட்ரியான்ஸ் இது எல்லாமே நிறைஞ்சி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை கரைச்சி உடம்புல மெட்டபாலிசத்தை பூஸ்ட் பண்ணி நம்ம உடல் எடையை வேகமாக குறைக்க உதவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு நம்ம இந்த புதினா இலையை ஒவ்வொன்றா உருவி தண்ணியில் போட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் இதை ஒரு க்ளீனான மிக்சி ஜாரில் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதில் அஞ்சாறு மிளகு, டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சோண்டு உப்பு இதை போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். பார்க்க கொஞ்சம் சரியாக அரைப்படாத மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சோண்டு இதில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே அரைப்பட்டுருச்சு. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ண போகிறோம். ஒரு க்ளீனான கிளாஸில் ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி இப்படி இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரெமடி ரெடி ஆயிடுச்சு. இது குடிக்கிறதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் டீ காஃபிக்கு பதிலாக இதை நம்ம ரெகுலராக காலையில் எந்திரிச்சோடனே குடிச்சிட்டு வர்றப்ப நம்மளோட உடல் எடை வேகமாக குறைய ஆரம்பிக்கும். நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத நச்சுக்களை, கழிவுக்களை மலக்குடல் வழியாக வெளியேற்றும். அப்படி ரெகுலராக அந்த கொழுப்புக்கள் வெளியேற வெளியேற நம்ம உடல் எடை வந்து கூடவே கூடாது. அது கூட நம்ம எக்ஸசைஸ், யோகா இந்த மாதிரி ஏதாவது வாக்கிங் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி செஞ்சுட்டு வர்றப்ப நம்மளோட உடல் எடை வேகமாக குறையுங்கிறது உறுதி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.